அனைவருக்கும் வணக்கம். PG -TRB தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்ருக்கோம். காந்திய சகாப்தம் என்ற சிக்ஸ்த் யூனிட்டை பார்த்துட்ருக்கோம். அதாவது சிக்ஸ்த் யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான காந்திய சகாப்தம் பார்த்துட்ருக்கோம். காந்தியடிகள் பிறப்பிலிருந்து அவர் பள்ளி படிப்பை முன்று வழக்கறிஞராக பணியாற்றி அது அவர் அரசியலுக்குள்ளே எப்படி வராரு, அவர் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நடைபெற்ற அரசியல் நிகழ்வுகளை பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் பார்த்ததை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜூலை பதினாலில் காங்கிரஸ் செயற்குழு வார்தாவில் கூடுது. இங்கே தான் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் கொண்டு வரப்படுது. இங்கே தான் வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஜூலை பதினாலில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் வார்தாவில் கூடுது. அந்த செயற்குழு கூட்டத்தில் தான் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் கொண்டு வரப்படுது. இந்த தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஏழுலேருந்து எட்டுக்குள்ள பம்பாயில் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஏற்றுக்கொண்டது இந்த அறிக்கையை. இந்த வெள்ளையனே இயக்கத்தில் பொதுமக்களிடையே என்ன மாதிரியான சொல்ல இப்போ காந்தி பயன்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா செய் அல்லது செத்துமடி என்ற மந்திர சொல்லை காந்தி இந்த போராட்டத்தின் போது தான் மக்களிடையே உபயோகப்படுத்துறாரு. இந்த செய் அல்லது செத்துமடி என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவை விடுவிப்பது அல்லது அந்த முயற்சியில் உயிர் துறப்பது. நீங்கள் இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சியிலேருந்து விடுவித்தணும், அந்த முயற்சியில் உயிர் துறந்துடணும் அப்படின்றது தான் செய் அல்லது செத்துமடி என்ற சொல்லின் பொருளான இந்தியாவை விடுவிப்பது அல்லது அந்த முயற்சியில் உயிர் துறப்பது என்ற இந்த சொல்லை இவர் என்ன பண்ற இந்த போராட்டத்தில் தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது நடந்த போராட்டத்தின் போது காந்தி மக்கள் முன்னே முன்மொழிகிறாரு. அதே காலகட்டத்தில் தான் காங்கிரஸ் ரேடியோ துவக்கப்பட்டதாக கூறப்படுது. அந்த காங்கிரஸ் ரேடியோ வந்து இந்த காலகட்டத்தில் தான் துவக்கப்படுது. அந்த காங்கிரஸ் ரேடியோவின் அறிவிப்பாளராக யார் செயல்படுறாங்க, யார் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேத்ரா என்பவர் தான் நியமிக்கப்படுறாரு. காந்தி, அபுல் கலாம் ஆசாத் போன்றோர் ஆகஸ்ட் ஒன்பதுல கைது செய்யப்படுறாங்க. இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் மூலமாக கைது செய்யப்படுறாங்க. காந்தி பூனாவில் உள்ள ஆகாகான் பேலஸ் என்ற இடத்துல சிறை வைக்கப்படுறாரு. இவருடன் காந்தியின் மனைவியான கஸ்தூரிபாயும் சிறை வைக்கப்படுறாங்க. இந்த சிறை வைப்பின் போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சிறையிலேயே கஸ்தூரிபாய் காலமாயிடுறாங்க. ஓகேங்களா? அங்கே என்ன நடக்குது, அந்த ஆங்கில அடக்குமுறைக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பிப்ரவரி பத்தாம் நாள் சாகும் வரை உண்ணாவிரதத்தை காந்தி தொடங்குறாரு. இருபத்தி ஒரு நாள் இந்த உண்ணாவிரத போராட்டம் நீடிக்குது. அருணா ஆசப் அலி, சுலோசனா கிருபாலினி போன்றோர் இந்த இயக்கத்தில் கலந்து கொண்டோரில் முக்கிய மாணவர்களாக பார்க்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜின்னா, இந்து மகா சபாயின் தலைவரான சவார்கர், கம்யூனிஸ்ட் கட்சி நேஷனல் ஃபெடரேஷன் தலைவரான தேஜ் பகதூர் சாப்ரு, ராஜாஜி போன்றோரும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து காந்திஜி கலந்து கொண்ட அரசியல் போராட்ட நிகழ்வுகள், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வரைக்கும் எலாபரேட்டாக பார்த்தோம். இதுலேருந்து எந்த மாதிரியான கொஸ்டின்கள் கேட்பாங்கன்றதையும் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் இந்திய போராட்டத்தில் முக்கியமானவராக பார்க்கப்படுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் நேஷனல் ஆர்மி என்றதை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திர போஸ் தான். எனவே என்ன பண்ணுற இவர் அந்த அரசியல் போராட்டத்தில், இந்தியாவின் விடுதலை போராட்டத்தில் அவர் எந்த மாதிரி உள்ள வராரு, எப்படி கலந்துக்கிறாரு, என்ன மாதிரி இவர் அந்த அமைப்பை உருவாக்குறாருன்றதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஏன்னா இதுலேருந்து கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்தியாவுக்குள் நடைபெற்று கொண்டிருந்த போராட்டத்தை உலகமெங்கும் பரப்பிய முக்கியமானவர்கள் இந்த சுபாஷ் சந்திர போஸ் என்று போற்றப்படுகிறார். இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு தான் சுபாஷ் சந்திர போஸ் பிறக்கிறாரு. இவருடைய அரசியல் ஆலோசகர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேசபந்து என்று அழைக்கப்பட்ட சித்ரஞ்சன் தாஸ் தான் சுபாஷ் சந்திர போஸின் அரசியல் ஆலோசகர் என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேருடன் இணைந்து இந்திய சுதந்திர லீக்கை சுபாஷ் சந்திர போஸ் தோற்றுவிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இவர் கல்கத்தாவோட மேயர் ஆகிறாரு சுபாஷ் சந்திர போஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கல்கத்தாவோட மேயர் ஆகிறாரு சுபாஷ் சந்திர போஸ். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியை தீவிர முற்போக்கு காங்கிரஸ்காரர்களுடன் இணைந்து இவர் துவக்கிறாரு. அதை தொடர்ந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல காந்திஜி நியமித்த பட்டாபி சீதாராமாவை தோற்கடித்து திரிபுரா காங்கிரஸின் தலைவராக ஆகிறாரு சுபாஷ் சந்திர போஸ். அதை தொடர்ந்து என்ன அவரோட அரசியல் பயணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல காங்கிரஸிலிருந்து விலகி ஜனவரியில ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சியை இவர் நிறுவுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜூலை மூன்றாம் நாள் சிராஜ் உத்தௌலா நாளாக கொண்டாட முடிவு செய்கிறாரு. அதாவது இவரோட அரசியல் கா காலகட்டம் வந்து ஏற்கனவே நிலவி இருந்த அரசியல் சூழ்நிலைகளை தவிர்த்து இவர் ஒரு தனியாக ஒரு பாதையில போவார். அதோட முக்கியமான விஷயங்களை இவர் முடிவு எடுப்பார். அதாவது காங்கிரஸ்லேருந்து விலகி பார்வர்டு கட்சியை தொடங்குறதாகட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜூலை மூன்றாம் நாள் சிராஜ் உத்தௌலா நாளாக சிறப்பு நாளாக கொண்டாட முடிவு செய்யறதாகட்டும், இவரோட அரசியல் நிகழ்வுகள் ஆங்கில அரசுக்கு பக்க அடியாக பார்க்கப்படுது. ஆங்கில அரசு என்ன பண்ணுது, இவர் இவர் மீதான அடக்குமுறையை பயங்கரமாக இறக்குறாங்க. அந்த அடக் ஆங்கில அரசின் அடக்குமுறைக்கு பயந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தெட்டில் பெஷாவூர், காபூல், மாஸ்கோ வழியாக ஜெர்மனியின் பெர்லின் நகருக்கு தப்பிச்சு போயிடுறாரு சுபாஷ் சந்திர போஸ். பெர்லின் நகரிலிருந்து அசாத் இந்த் வானொலியின் மூலம் தன் திட்டங்களை என்ன பண்றாங்க, இந்தியாவுக்கு இவர் ஒளிபரப்புறாரு. இங்க இருக்கிற இந்தியாவில் இருந்தால் ஆங்கில அரசின் அடக்குமுறைக்கு பயந்து நம்மளால எந்த ஒரு செயலும் செயல்படுத்த முடியாதுன்னு என்ன பண்றாரு இவர், பெஷாவர், காபூல், மாஸ்கோ வழியாக இவர் ஜெர்மனி போயிடுறாரு. ஜெர்மனி போயிட்டு பெர்லின் நகருக்கு தப்பிச்சு போயிடுறாரு. அங்கிருந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெர்லின் நகர்லேருந்து அசாந்த் இந்த் என்ற வானொலியின் மூலம் தன்னோட திட்டத்தை இவர் இந்தியாவுக்கு ஒளிபரப்பு செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல மே மாதம் இருபத்தி ஒன்பதுல இவர் என்ன பண்றாரு, ஹிட்லரை சந்திக்கிறாரு. ஹிட்லரை சந்திச்சு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு போர் கைதிகளை கொண்டு ஆசாத் இந்த் பௌஜ் என்ற இந்திய படையின் ஒரு பிரிவை இவர் ஏற்படுத்துறாரு. பின்னர் என்ன அடுத்து என்ன பண்றாருன்னா நாற்பதாயிரம் போர் கைதிகளை ஜப்பானியிடமிருந்து பெற்று இந்திய தேசிய இராணுவத்தை இவர் நிறுவுறாரு. இதனால் தான் அவர் இந்திய சுதந்திர போராட்ட காலத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு முக்கிய போராட்ட வீரராக பார்க்கப்படுறாங்க. எதனால அப்படின்றதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இவர் என்ன பண்றாரு, பன்னெண்டு போ போர் கைதிகளை கொண்டு ஆசாத் இந்த் பௌஜ் என்ற அமைப்பை ஏற்படுத்துறாரு. அது மட்டும் போதாதுன்ட்டு நாற்பதாயிரம் இந்திய போர் கைதிகளை ஜப்பானியரிடமிருந்து பெற்று இந்திய தேசிய இராணுவம் என்ற ஒரு இராணுவத்தை இவர் நிறுவுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜனவரி பதிமூணுல ராஷ் பிகாரி போஸ் அழைப்பின் பேர்ல என்ன பண்றாரு, டோக்கியோக்கு போறாரு. அங்க ராஷ் பிகாரி போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் நிறுவிய இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் என்ற கட்சியை இவர் என்ன பண்றாரு, அதாவது ராஷ் பிகாரி போஸால் நிறுவிய இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக்கை டோக்கியோவில் இவர் நடத்தி வர்றாரு. சிங்கப்பூர்ல என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை ரெண்டுல சிங்கப்பூர்ல இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக்கை, அதாவது ஏற்கனவே அவர் ராஷ் பிகாரி போஸால ஜப்பான்ல தொடங்கப்பட்ட இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக்கை இவர் சிங்கப்பூர்ல தொடங்குறாரு. சிங்கப்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை ரெண்டுல இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் தலைமை பொறுப்பை ராஷ் பிகாரி போஸ் என்ன பண்றாரு, சுபாஷ் சந்திர போஸ்க்கு ஒப்படைக்கிறாரு. பின்னர் இந்திய தேசிய இராணுவம் என்று அழைக்கப்பட்ட ஐஎன்ஏ இந்தியன் நேஷனல் ஆர்மி என்ற இந்திய தேசிய இராணுவம் என்ற அமைப்பா இந்த இண்டிபெண்டன்ட் லீக் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் என்ற அமைப்பை என்ன பண்றாரு, சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்றாரு, பெயர் மாற்றம் செய்து, அதாவது என்ன மாதிரி பெயர் மாற்றம் செய்யறாருன்னா இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் என்று அழைக்கப்பட்ட அமைப்பை இந்திய தேசிய இராணுவமாக இவர் செயல்பட வைக்கிறாரு. சிங்கப்பூரில் இருந்தபடியே ஜெய் ஹிந்த் டெல்லி சலோ என்ற முழக்கங்களை சுபாஷ் சந்திர போஸ் முன்வைக்கிறாரு. ஐஎன்ஏ இந்தியன் நேஷனல் ஆர்மி என்று அழைக்கப்பட்ட ஐஎன்ஏவின் தளபதி கேப்டன் மோகன் சிங் ஜான்சி ராணி படை என்ற பெண்கள் பிரிவு படைக்கு கேப்டன் லட்சுமி என்பவர் தலைமை தாங்குறாங்க. இந்தியாவின் அதாவது சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசு வந்து நேதாஜியால் அமைக்கப்படுது. நேதாஜியோட முக்கிய விஷயமே என்னன்னா இந்தியா வந்து முழுவதுமாக சுதந்திரம் பெற பெறணும் அப்படின்றது தான் இவரோட முக்கிய குறிக்கோளாக பார்க்கப்படுது. அதன்படி இவர் என்ன பண்றாரு, சு சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாக இவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல நேதாஜியால் அமைக்கப்பட்ட இடம் தான் சிங்கப்பூர்ல இவர் அந்த விஷயத்த தொடங்குறாரு. அதன்படி என்ன பண்றாரு, சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஒண்ணுல நேதாஜியால் அமைக்கப்பட்ட இடம் சிங்கப்பூர். இந்த அமைப்பில் நேதாஜி பிரதமராக ஆகிறாரு. நேதாஜியின் கீழ் இயங்கிய தற்காலிக அரசானது பிரிட்டனுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து, இந்த போர் பிரகடனம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தி மூணுல தான் இந்த போர் போர் பிரகடனம் நடைபெறுது. சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல டோக்கியோ போறாரு. அங்கு நேதாஜிக்கு ஜப்பானின் பிரதமரான டோஜோ என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்தமான் நிகோபார் தீவுகளை நேதாஜிக்கு இவர் வழங்குறாரு. அந்தமான் சென்ற நேதாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஷாகித் என்ற பெயரை அந்தமானுக்கும் சுயராஜ் என்ற பெயரை நிகோபாருக்கும் சூட்டுறாரு. நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் டோக்கியோ போறாரு. டோக்கியோ அதாவது ஜப்பானின் பிரதமராக அப்போ இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா டோஜோ தான் இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இவரோட நிபாஸ் சுபாஷ் சந்திர போஸின் திறமையை பார்த்து ஜப்பானின் பிரதமரான தோஜோ என்ன பண்ணுறாரு, அந்தமான் நிகோபார் தீவுகளை நேதாஜிக்கு வழங்குறாரு. நேதாஜி என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஷாகித் என்ற பெயரை அந்தமானுக்கு வைக்கிறாரு, சுயராஜ் என்ற பெயரை நிகோபாருக்கு வைக்கிறாரு. ஷாகித் அந்தமானுக்கு ஷாகித் என்ற பெயரை வைத்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், நிகோபாருக்கு சுயராஜ் என்ற பெயரை வைத்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம். இது ரெண்டுக்குத்துக்கும் ஆன்சர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். ஷாகித் என்ற பெயரை அந்தமானுக்கும் சுயராஜ் என்ற பெயரை நிகோபாருக்கும் சூட்டிய ஆண்டு, அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஷாகித் என்ற பெயரை அந்தமானுக்கும் சுயராஜ் என்ற பெயரை நிகோபாருக்கும் சூட்டிய ஆண்டு என்னன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இந்த சுபாஷ் சந்திர போஸால் இடைக்கால அரசின் தலைமையகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல சிங்கப்பூர்லேருந்து பர்மாவின் தலைநகரான ரங்கூனுக்கு மாற்றப்படுது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரி நாலுல நேதாஜி என்ன பண்றாரு, ரங்கூனிலிருந்து தனது இந்திய படையெடுப்பை துவங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாகாலாந்து கோகிமா நகரையும் மணிப்பூர் இம்பால் நகரையும் கைப்பற்றுது. இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட படையானது ஆங்கில ஆங்கில அரசுக்கு எதிராக தன்னுடைய படையெடுப்பை நடத்துது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நாகாலாந்து கோகிமா நகரையும் மணிப்பூர் இம்பால் நகரையும் இந்த ஐஎன்ஏ வந்து கைப்பற்றுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மேல இந்திய இராணுவம் ஆங்கிலேயரிடம் சரணடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டுல சீனாவின் தலைநகரான தைப்பேயில் நடந்த விமான விபத்துல இவர் இறந்துட்டதா கூறப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராஜாஜி திட்டம். இந்த ராஜாஜி திட்டம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நடக்குது. காங்கிரஸ் முஸ்லீம் உடன்பாடு குறித்த ஆகா கான் அரண்மனையில் சிறையில் இருந்த காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ராஜாஜி தனது திட்டத்தை அறிவிப்பு செய்கிறாரு. இது ராஜாஜி திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ராஜாஜி திட்டத்தின் இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிஆர் திட்டம் என்று அழைக்கப்படுது. இந்த திட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பற்றி கூறப்பட்டிருக்குது. இந்த திட்டத்தை பெரும்பாலானோர் ஏற்க ஏற்க மறுக்கிறாங்க. லின்லித்கோவை அடுத்து இந்திய வைஸ்ராயாக பதவி பிரமாணம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேவல் பிரபு. லின்லித்கோவை தொடர்ந்து இந்திய வைஸ்ராயாக லேவன் பிரபு எப்போ பதவி ஏற்கிறாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பதவி ஏற்கிறாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல காந்தியை விடுதலை செய்கிறார். ஏற்கனவே அந்த சட்ட மறுப்பு இயக்கத்தின் மூலமாக கைது செய்யப்பட்ட காந்தியை வேவல பிரபு ஆட்சிக்கு வந்ததும் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல விடுதலை செய்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேசாய் லியாகத் உடன்பாடு. இந்த தேசாய் லியாகத் உடன்பாடு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல டிசம்பர் ஒன்பதுல இருந்து இருபத்தி ஏழு வரையிலான காலகட்டத்துல காந்திக்கும் ஜின்னாக்கும் சந்திப்பு நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜனவரியில காங்கிரஸ் மத்திய சட்டமன்ற தலைவரான புலாபாய் தேசாவும் முஸ்லீம் லீக் மத்திய சட்டமன்ற தலைவரான லியாகத் அலிகானும் சந்தித்து ஒரு உடன்பாட்டை செஞ்சுக்கிறாங்க. இந்த உடன்பாடு தான் தேசாய் லியாகத் உடன்பாடு என்று அழைக்கப்படுது.
இந்த தேசாய் லியாகத் உடன்பாடுகள் அடிப்படையில் தான் பின்வரும் காலத்தில் கொண்டு வரப்பட்ட வேவல் திட்டம் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுது. அதாவது பின்வரும் காலத்தில் வேவல் திட்டம் கொண்டு வரப்படுறாங்க. இந்த வேவல் திட்டம் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தேசாய் லியாகத் உடன்பாடு அடிப்படையில் தான் இந்த வேவல் திட்டம் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூலை பதினாலுல வேவல் திட்டம் வந்து வேவல் திட்டம் வெளியிடப்படுது. இந்த திட்டத்தை விவாதிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி சிம்லா மாநாட்டை வேவல் கூட்டுறாரு. இந்த மாநாடும் தோல்வியே அடையுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் எது அப்படின்னா இங்கிலாந்து பொது தேர்தல். இங்கிலாந்து பொது தேர்தல் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல நடக்குது. ஜூலை பத்துல தொழிற்கட்சி சார்பில் அட்லி என்ன பண்றாரு, வெற்றி பெற்று பிரதமர் ஆகிறாரு. பெதிக் லாரன்ஸ் இந்திய விவகாரத்துறை செயலாளராக பதவியேற்ப செய்கிறாரு. அதாவது இந்திய விவகார செயலாளராக பெதிக் லாரன்ஸ் பொறுப்பேற்கிறாரு. அட்லிக்கு முன் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சர்ச்சில் என்ன பண்றாரு, பிரதமராக இருந்தார். அதாவது தொழிற்கட்சி சார்பில் அட்லி வெற்றி பெறாரு. பெதிக் லாரன்ஸ் வந்து இந்திய விவகார செயலராக பொறுப்பேற்கிறாரு. அட்லி பொறுப்பேற்பதற்கு முன் யார் ஆட்சியில் இருந்தாங்கன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக சர்ச்சில் பிரதமராக இருந்தார். அதை தோற்கடித்து தான் தொழிற்கட்சி சார்பில் அட்லி வெற்றி பெறாரு. பெதிக் லாரன்ஸுக்கு முன் அரசு செயலராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏமரி பிரபு என்பவர் தான் அரசு செயலராக இருக்கிறாரு. இந்திய சுதந்திரத்தின் போது இங்கிலாந்து மன்னர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் ஜார்ஜ் தான் இந்திய மன்னராக இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரியில் பேராசிரியர் ராபர்ட் ரிச்சர்ட் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு முதல்ல இந்தியா வந்து இந்தியாவின் விடுதலையை பற்றி பரிந்துரை பரிந்துரை செய்து அடுத்து அதை தொடர்ந்து தான் இந்த அமைச்சரவை தூதுக்குழு ஏற்படுத்தப்படுது. இந்த அமைச்சரவை தூதுக்குழு தான் இப்போ நம்ம பார்க்க போகிற முக்கியமான டாபிக்கு. இதுலேருந்து ஆல்ரெடி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நான் சொல்ல போகிறது எல்லாமே அதாவது தேர்வுக்கு சம்மந்தப்பட்ட கொஸ்டின்களாக தான் இருக்கும். இந்த அமைச்சரவை தூதுக்குழு இதுக்கு முன்னாடி சொன்னதாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் சொல்ல போகிறதா இருக்கட்டும், அதனால் நீங்கள் கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அமைச்சரவை தூதுக்குழு. இந்த அமைச்சரவை தூதுக்குழுவில் உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெதிக் லாரன்ஸ். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய விவகாரத்துறை தலைவர் தான் இந்த பெதிக் லாரன்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வர்த்தக அமைச்சர். இந்த வர்த்தக அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ். இவர் தான் வந்து வர்த்தக அமைச்சராக இருக்காரு. கப்பற்படை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏவி அலெக்சாண்டர் தான் கப்பற்படை அமைச்சராக இருக்காரு. அமைச்சரவை தூதுக்குழுவில் உறுப்பினர்கள் யார் யார்? இந்திய விவகார தலைவரான பெதிக் லாரன்ஸ், வர்த்தக அமைச்சரான ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ், கடற்படை அமைச்சராக இருந்த வி ஏவி அலெக்சாண்டர் தான் முக்கிய உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த அமைச்சரவை தூதுக்குழு எப்போ இந்தியா வருது, அதாவது இக்குழு இந்தியா வந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் இந்த அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வருது. இது இந்த குழு தனது திட்டத்தை வெளியிட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மே பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த நாள் இந்த வருஷம் எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறாங்க கேட்டுங்க. அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த நாள் வந்து மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அந்த அமைச்சரவை தூதுக்குழு திட்ட தனது திட்டத்தை வெளியிட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மே பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த அமைச்சரவை தூதுக்குழு மறுபடியும் திரும்பி சென்ற நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அமைச்சரவை திட்டத்தை முஸ்லீம் லீக் ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு.
இந்த அமைச்சரவை தூதுக்குழுவின் திட்டத்தை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த அமஸ் அமைச்சரவை தூதுக்குழுவின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியர்களுக்கு அதிகார மாற்றத்தை மாற்றி கொடுப்பதே அல்லது அந்த அதிகார மாற்றத்தை துரிதப்படுத்துவதே இந்த அமைச்சரவை தூதுக்குழுவின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் டாபிக் வந்து இடைக்கால அரசு. அதாவது இப்போ நடைபெற்று கொண்டிருக்கும் அரசியல் நிகழ்வுக்கும் இந்தியா சுட சுதந்திரம் அடைவதற்கும் இடைப்பட்ட அரசை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடைக்கால அரசு எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நேருவை இடைக்கால அரசு அமைக்க வேவல் பிரபு என்ன பண்ணுறாரு, அழைப்பு விடுக்கிறாரு. அந்த நேருவை இடைக்கால அரசு அமைக்க வேவல் அழைப்பு விடுத்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேரு இடைக்கால அரசு அமைத்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முஸ்லீம் லீக் இடைக்கால அரசில் சேர மறுத்து நேரடி நடவடிக்கை தினமாகவும் துக்க தினமாகவும் அனுசரித்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முஸ்லீம் லீக் இடைக்கால அரசில் சேர்ந்த தினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதெல்லாம் முக்கிய நிகழ்வுகள். அந்த நிகழ்வு வந்து எந்த நாள் எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்றத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் ஒரு சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இடைக்கால அரசு இடைக்கால அரசு அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேவல் பிரபு நேருவுக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறாரு. அந்த நேருவை இடைக்கால அரசு அமைக்க வேவல் பிரபு அழைப்பு விடுத்த நாள் வந்து ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேரு இடைக்கால அரசு அமைத்த நாள் எது? செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முஸ்லீம் லீக் இந்த இடைக்கால அரசில் சேர மறுத்து இந்த நாளானது துக்க தினம் துக்க தினமான நாளாக அறிவித்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முஸ்லீம் லீக் வந்து இந்த இடைக்கால அரசில் சேர்ந்த தினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் பதின அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த இடைக்கால அரசில் நேரு நேரு தலைமையில் பங்கெடுத்த உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பேர் மு முக்கிய உறுப்பினராக சேர்றாங்க. அதில் முஸ்லிம்கள் மொத்தம் மூன்று பேர். இந்த பன்னெண்டு பேர் அந்த இடைக்கால அரசில் நேரு தலைமையில் பங்கெடுத்த உறுப்பினர்கள் பன்னெண்டு பேர் சொன்னோம் இல்லையா, அந்த பன்னெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நேரு. இவர் எந்த தலை பொறுப்பு ஏற்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா வெளியுறவு மற்றும் காமன்வெல்த் உறவு, இதுக்கு தலைவராக நேரு நியமிக்கப்படுறாரு. வல்லபாய் அடுத்த உறுப்பினர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வல்லபாய் பட்டேல். வல்லபாய் பட்டேல் எதற்கு தலைமையாக இருக்காருன்னு பார்த்தோம்னா உள்துறை மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறைக்கு தலைவராக இருக்கிறாரு சர்தார் வல்லபாய் பட்டேல். மூன்றாவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பல்தேவ் சிங். இவர் வந்து பாதுகாப்பு துறைக்குன்னு ஒதுக்குறாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது நாலாவது ஜான் மாத்தாய். ஜான் மாத்தாய் எந்த துறை அப்படின்னு பார்த்தோம்னா தொழில்துறை. அடுத்து ராஜாஜி. ராஜாஜி எந்த துறைன்னு பார்த்தோம்னா கல்வித்துறை. ஆறாவதா சிஹெச் பாபா. சிஹெச் பாபா எந்த துறைக்கு தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா வேலைவாய்ப்பு மற்றும் சுரங்கம் மற்றும் மின்சாரம், இதுக்கு சிஹெச் பாபா தலைமை தாங்குறாரு. ராஜேந்திர பிரசாத் வந்து உணவு மற்றும் வேளாண்மைக்கு தலைமை தாங்குறாங்க. ஜெகஜீவன் ராம் வந்து தொழில்துறைக்கும், ஆசப் அலி வந்து ரயில்வேக்கும், சையத் அலி ஜாகிர் சையத் அலி ஜாகிர் வந்து ராஜினாமா துறைக்கும், அகமது கானும் ராஜினாமா பண்றாங்க. ச சரத் சந்திர போஸ் வந்து ராஜினாமா துறைக்கும் இவங்க முக்கிய உறுப்பினர்களாக சேர்க்கப்படுறாங்க.
இந்த மொத்த பன்னிரெண்டு பேர், இந்த பன்னிரெண்டு பேர் மறுபடியும் சொல்கிறேன் ஞாபகம் வச்சுங்க. Nehru, Sardar Vallabhbhai Patel, Baldev Singh, John Mathai, Rajaji, C H Bhabha, Rajendra Prasad, Jagjivan Ram, Asaf Ali, Syed Ali Zahir, Ahmad Khan, Sarat Chandrabose. இந்த பன்னெண்டு பேரும் முக்கிய உறுப்பினராக இருக்காங்க. முஸ்லீம், அதாவது இடைக்கால நேரு இடைக்கால அரசுல இந்த பன்னெண்டு பேர் முக்கிய உறுப்பினராக இருக்காங்க. முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஐந்து உறுப்பினர்கள் பங்கெடுக்கிறாங்க. அந்த ஐந்து உறுப்பினர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த லியாகத் அலிகான். இந்த லியாகத் அலிகான் நிதி, அதாவது பிற்காலத்தில் நிதி அமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார் பொறுப்பேற்கிறாரு. அந்த லியாகத் அலிகான் முதல்ல நிதி அமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. அடுத்து ஜே ஐ சுந்தரிகர் வணிகத்துக்கு வணிகத்துறை தலைவராகவும், அப்துல் ராவ் நிஸ்தார் வந்து தகவல் தொடர்பு துறைக்கும், கசன்பார் அலிகான் உடல் நலம் சார்ந்ததற்கும், ஜோகேந்திரநாத் வந்து ஜோகேந்திரநாத் மண்டல் வந்து சட்டம் சார்ந்த துறைக்கும் உறுப்பினராக ஆகிறாங்க. ஓகேங்களா? இது வந்து இடைக்கால நேரு அமைத்த அரசுல முக்கிய பன்னெண்டு உறுப்பினர்களும் அதை தொடர்ந்து இந்த ஐந்து உறுப்பினர்களும் பொறுப்பேற்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அட்லி அறிவிப்பு. இந்த அட்லி அறிவிப்பு எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அட்லி அறிவிப்பு பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு படி வெளியிடுறாங்க. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூனுக்குள் இந்திய அதிகாரம் மாற்றப்படும். ரெண்டாவது ஒன்று என்ன, அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா வேவலுக்கு பின் மவுண்ட் பேட்டன் இந்திய கவர்னராக ஆக்கப்படுவார். அடுத்து இந்த வேவல் பிரபுவை தொடர்ந்து இந்தியாவிற்கு வைஸ்ராயா பதவி பிரமாணம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மவுண்ட் பேட்டன். இந்த மவுண்ட் பேட்டன் இந்திய வைஸ்ராயாக பதவியேற்ற நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மவுண்ட் பேட் திட்டத்தை அறிவித்த நாள், மவுண்ட் பேட்டன் தனது திட்டத்தை அறிவித்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மறுபடியும் சொல்கிற ஞாபகம் வச்சுங்க, இதை கொஸ்டினை கேட்க வாய்ப்பு இருக்குது. மவுண்ட் பேட்டன் இந்திய வைஸ்ராயாக பதவியேற்ற நாள் மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மவுண்ட் பேட்டன் திட்டத்தை அறிவித்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தை தயாரித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வி பி மேனன் என்பவர் தான் இந்த திட்டத்தை தயாரிக்கிறாரு. இவர் கவர்னர் ஜெனரல் நிர்வாக ஆணையராக இவர் பணியில் இருக்காரு. மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி இந்தியா பாகிஸ்தான் நாடுகள் உருவாக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுறாங்க. டிக்கிபேட் திட்டம் என்று அழைக்கப்பட்ட பால்கன் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கொண்டு வரப்படுது. இதுல மூன்று உறுப்பினர்கள் இடம்பெறுறாங்க. மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வர மார்ச் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை கவர்னர் ஜெனரலுக்கு அதிகாரம் தரப்படுது. இந்திய விவகார செயலாளரின் அலுவலகம் ரத்து செய்யப்பட்டு அவரது பணிகள் காமன்வெல்த் செயலாளர் இனி கவனிப்பார் என்று மா மாற்றப்படுது. திட்டத்தை முஸ்லீம் லீக் ஏற்ற நாள், அதாவது இந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தை முஸ்லீம் லீக் ஏற்ற நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஏற்றுக்கொள்ளப்படுது. காங்கிரஸ் வந்து எப்போ ஏற்றுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இதற்கான காங்கிரஸ் செயற்குழு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பண்டிட் கோவிந்த் வல்லப் பந்த் என்பவர் தான் இதை கொண்டு வராரு. இந்த இந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை ஏ ஏற்றுக்கொண்டவங்க யார் யாருனாலும் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் சோசலிஸ்ட் தலைவரான புருஷோத்தம் தாஸ் தாண்டன் என்பவர் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்து தேசிய முஸ்லிம்களில் அபுல் கலாம் ஆசாத் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்து இந்து மகாசபா கான் அப்துல் கஃபார் கான் வடமேற்கு பகுதியில் சுதந்திர பதான் மாநிலம் பிரிக்கப்பட வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிடுறாரு. சுஹர்வாடி அபுல் ஹாசன் சுதந்திர பெங்கால் கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இந்த திட்டத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம அவங்களுக்கு ஒரு ரீசன் இருக்கு இல்லையா, அது என்னென்ன ரீசன் பார்த்தோம்னா கான் அப்துல் கஃபார் கான் என்ன சொல்றாரு, வடமேற்கு பகுதியில் சுதந்திர பதான் மாநிலம் தனியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கோரிக்கை வெளியிடுறாரு. சுஹர்வாடி அபுல் ஹசான் என்பவர் என்ன சொல்றாங்க, சுதந்திர பங்கால் வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வெடிக்க வைக்கிறாங்க. இட்ஸ் அதுக்கு இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய விடுதலை சட்டம். இந்த இந்திய விடுதலை சட்டத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் அறிமுகம். அதாவது இந்திய விடுதலை சட்டம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்தது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த சட்ட மசோதா எப்போ நிறைவேற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நிறைவேற்றுறாங்க. இந்திய விடுதலை சட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இது வந்து பாராள இந்திய விடுதலை சட்டம் எப்போ பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க? ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த இந்திய விடுதலை சட்டம் மசோதா எப்போ நிறைவேற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நிறைவேற்றம் செய்கிறாங்க. இந்திய விடுதலை சட்டம் எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல கொண்டு வராங்க. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டமன்றம் கூடிய நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? இந்திய விடுதலை சட்டமன்ற பிரகடனத்தில் கையெழுத்திட்டவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய விடுதலை சட்டமன்ற பிரகடனத்தில் கையெழுத்திட்டவர் மவுண்ட் பேட்டன். ஓகேங்களா? சுதந்திரத்தின் இரவில் வந்தே மாதரம் பாடலை உரக்க பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுசேதா கிருபாலினி என்பவர் தான் வந்தே மாதரத்தின் பாடலை அவர் பாடுறாரு. விடுதலை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. அதை வழிமொழிந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌத்ரி காளி கோஸ்மான் என்பவர் தான் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. சுதந்திரத்தின் இரவில் வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யாரு? சுசேதா கிருபாலினி. விடுதலை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் நேரு. அந்த சு விடுதலை போற தீர்மானத்தை முன்மொழியும் போது அதை வழிமொழிந்தவர் யாரு? சௌத்ரி காளி கோஸ்மன் என்பவர் தான் வழிமொழிகிறாரு. மூவர்ண கொடியை எடுத்து கொடுத்தவர் யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஹன்சா மேத்தா என்பதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. யூனியன் ஜாக் பிரிட்டிஷ் கொடியை இறக்கி மூவர்ண கொடியை ஏற்றியவர் யாரு? Mount pattern. அதாவது இந்திய விடுதலை சட்டத்தை ஏற்றுக்கொண்டு தன் இந்தியாவின் மூவர்ண கொடியை ஏற்றியவர் மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டன் இந்தியாவின் மூவர்ண கொடியை ஏற்றும் போது ஏற்கனவே இருந்த கொடியது யூனியன் ஜாக் என்ற பிரிட்டிஷ் கொடியை இறக்கித்தான் மவுண்ட் பேட்டன் இந்தியாவின் மூவர்ண கொடியை ஏற்றாரு. ஓகேங்களா?
இது வரைக்கும் அரசியல் நிகழ்வுகளை பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் கோரிக்கை. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசால் முடிவெடுக்கப்படுறாங்க. ஆனால் இந்தியாவில் இருந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு பாகிஸ்தான் என்ற தனி நாடை நீங்கள் பிரித்து கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த முஸ்லீம் தனி நாடு கருத்தை முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முகமது இக்பால். இவர் எப்போ தன்னோட கோரிக்கையை முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார் முகமது இக்பால். என்ன கோரிக்கை? முஸ்லீம் தனி நாடு வேணும் எங்களுக்கு அப்படின்னு. பாகிஸ்தான் என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் யார்? நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் கொஸ்டின் ஆல்ரெடி கேட்க கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? ரஹமத் அலி. இந்த இரு நாடுகள் கொள்கை முகமது அலி ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் இந்த இரு நாடுகள் கொள்கையை முன்வைக்கிறாரு. பிரி வெளியேறு தீர்மானம் முகமது அலி ஜின்னா கொண்டு வர்றாரு. அதாவது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் என்ற நாட்டை பிரிச்சுட்டு நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளியே போயிடுங்க அப்படின்றது தான் பிரி வெளியேறு தீர்மானம் கொண்டு வராங்க. இது எப்போ முகமது அலி ஜின்னா கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கராச்சி மாநாட்டில் தான் கொண்டு வராரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நேரடி நடவடிக்கை தினம். முகமது முகமது அலி ஜின்னா எப்போ அதை அறிவிப்பு வெளியிடுறாருன்னா நேரடி நடவடிக்கை தினத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறுல தான் வெளியிடுறாரு. பாகிஸ்தான் நாள் என்று அழைக்கப்படும் நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை யார் கொண்டு வராருன்னா முகமது அலி ஜின்னா கொண்டு வராரு. இது வரைக்கும் அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் எது அப்படின்னா எல்லை நிர்ணயம். இந்த எல்லை நிர்ணயம் என்னன்னா இந்தியா எந்த எல்லைக்குள்ள நிர்ணயம் செய்யப்படுது, இந்தியாவுக்கு விடுதலை வழங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லை நிர்ணயம் எங்கே உருவாக்கப்படும், எதுலேருந்து எது வரைக்கும் இந்தியாவோட எல்லை நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பிரிவினைக்கு உட்பட்ட பகுதி, பிரிவினைக்கு உட்பட்ட பகுதி பஞ்சாப், வங்காளம், அஸ்ஸாம், சிலிகட் பகுதிகள் என்றும், கிழக்கு பஞ்சாப், மேற்கு வங்காளம் இந்தியாவுடனும், மேற்கு பஞ்சாப், கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம் பகுதியிலிருந்து சிலிகட் பகுதியும் பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டது. மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிவினைக்கு உட்பட்ட பகுதியான பஞ்சாப், வங்காளம், அஸ்ஸாம், சிலிகட் பகுதிகள் இந்தியாவுக்குள்ள கொண்டு வரப்படுது. கிழக்கு பஞ்சாப், மேற்கு வங்காளம் இந்தியாவுடனும், மேற்கு பஞ்சாப், கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம் பகுதியிலிருந்து சில பகுதியான சிலிகட் பகுதியும் பாகிஸ்தானோட இணைச்சிடுறாங்க. கிழக்கு வங்காளம் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது கிழக்கு வங்காளம், கிழக்கு பாகிஸ்தான் என்று பிரிக்கப்படுது. இந்த எல்லை குழுவின் தலைவர் யார்? இந்த எல்லை வகுத்தாங்க இல்லையா, இந்த எல்லை நிர்ணய குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சர்ச்சில் ராட்கிளிப் என்ற என்பவர் தான் இந்த எல்லை நிர்ணய குழுவின் தலைவராக பார்க்கப்படுது. இந்த குழு நியமிக்கப்பட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் இந்த குழு நியமிக்கப்படுது. இவருக்கு உதவியாக இருந்த இந்திய இராணுவ தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்லாட் ஆக்சின் என்பவர் தான். அவரை தொடர்ந்து அவருக்கு உதவியாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் இவருக்கு உதவியாக இருக்கிறாங்க. பிரிவினை தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்ன, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரிவினை தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா. வங்காளம் பஞ்சாப் பிரிவினையை தடுக்க நேரு தலைமையில் நெருக்கடி கமிட்டி அமைக்கப்பட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது வரைக்கும் நான் என்ன பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த் யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான காந்தியடிகளோட சகாப்தம் பார்த்துட்டு இருக்கோம். இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.